மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர்
பிடிப்பா ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சாதான், ரெண்டு ஆள் பிடித்தா பொங்கல்
டிராக்டர் பரிசா.
பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பரிசு. அழகடா தம்பி, விட்டுறாதா. வீரன் வெற்றி பெற்றான்.
நமது வீர விளையாட்டான உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மதுரை மாவட்டம் வண்டியூர் சக்தி பிரதர்ஸ் மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. சைக்கிள் பிடிங்க, பிடிச்சா சைக்கிள். அழகான காளையா. ஏய் பார்த்து அந்த இடத்த சரி பண்ணுங்க. காளை வெற்றி பெற்றது. அடுத்ததாக சிவகங்கை மாவட்டம் ஆதி அருள்வேர் வழக்கறிஞர் கலப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அழகான மாடியா. ஆக அழ சுத்த பிடி பாப்பா. ஆடுறா புர்றா புர்றா தம்பி, ஒரு ஆள் பிடியா. அது பாரு சுத்தி பார்க்குது, யாராவது பிடிங்கன்ட்டு. காளை வெற்றி பெற்றது.
ஒரு மாடு காயம்பட்டிருக்கு.
கால்நடை ஆம்புலன்ஸ் இருந்தால் கொஞ்சம் உள்ள அனுப்புங்க.
வெட்டினரி ஆம்புலன்ஸ் உள்ள அனுப்புங்க.
வெட்டினரி ஆம்புலன்ஸ் கொஞ்சம் உள்ள அனுப்புங்க சார்.
குரவன்குளம்.
ஒரு காளை அடிபட்டு இருக்கு, வெட்டினரி ஆம்புலன்ஸ் உள்ள அனுப்புங்க ரன்வேல.
அடுத்தது குரவன்குளம் மதுரை வீரன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. காளை வெற்றி பெற்றது. கால்நடைத்துறையுடைய ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வாங்க, மாட்டை கொஞ்சம் இழுத்து போங்க. கால்நடைத்துறை சென்னை வெள்ளையன் குரூப்ஸ் மாடுப்பா. சென்னை வெள்ளையன் குரூப்ஸ் மாடு. இதை பிடிச்சா
வீர விளையாட்டான உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்திருக்கும்
முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கிராம் தங்க நாணயம்பா. இந்த மாடை பிடிங்க வைப்போம். மோதிரம்
நமது வீர விளையாட்டான உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மோதிரம் அங்க
மேலும் அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர், விட்டுறாரு. அழகுடா தம்பி. இங்க ஒரு தம்பி, நீ பிடிச்சாலும் ரைட்டு, ஆனா வாடி வாசல் இருந்து பிடிக்கணும். காலை வெற்றி. சேக்கிப்பட்டி, சேக்கிப்பட்டி ராமசாமி மாடு. சேக்கிப்பட்டி ராமசாமி மாடு.
ஒரு காளை அடிபட்டிருக்கு. வெட்டினரி ஆம்புலன்ஸ் உடனடியாக வரவும்.
மாட்டுக்காருக்கு பிரைஸ். காலை வெற்றி பெற்றது. ஏய் 10 பேர் வந்து பேசாங்கப்பா, ஒரு ஆள் பேசுங்க. அலங்காநல்லூர் ராஜேஷ் சார்பாக கோ பிரபு மாடு.
கொஞ்சம் ஸ்டேஜ் ஓட்டி இருக்க தடுப்புல இருக்கிறவங்க கீழே இறங்கிக்கோங்க. மாடுபிடி வீரர்கள்
அலங்காநல்லூர் ராஜேஷ் மாடுப்பா. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
ஸ்டேஜ் ஓட்டி இருக்க தடுப்புல இருக்க மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் கீழே இறங்கி நின்னுக்கோங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் ராஜேஷ் மாடு.
வெகு சிறப்பாக உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பா மாடை பிடிங்க. ஒரு ஆள் மாடு உள்ளேயே தவுதுப்பா. இறுக்கி பிடி, இறுக்கி பிடிச்சு அதை கட் பண்ணி அனுப்பி விடுங்க. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க வைப்போம். ஒரு ஆள் பிடிங்க. எங்க பிடிங்க வைப்போம். வெளியே வெளியே வருதுப்பா, பிடி பாப்போம். வாப்பா வெளியில வா, பிடி பிடி. சூப்பர், பிடி பாப்பா. எத்துது, சுத்தி பாக்குதுப்பா. எல்லாரும் இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குது, சுத்தி பாக்குது. பாக்க அழகா ஆடடா. இந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க மோதிரம். அது மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர் இதை வாங்கிக்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாட்டின் உரிமையாளருக்கு தங்க மோதிரம்.
அடுத்ததாக மதுரை 5 ஸ்டார் குரூப்ஸ் சீமான் ராகுல் டோல் மாடு. சூப்பர்யா, அழகையா. காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருங்க. Cycle. மதுரை 5 star groups Yogamithran பிரதீக்ஷா மாடு. சூப்பர்யா, அழகையா, அழகடா தம்பி. சூப்பரா, சூப்பர், அழகடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். மதுரை மாவட்டம் ஆலாத்தூர் சாந்தி சுரேஷ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் ஆலாத்தூர் சாந்தி சுரேஷ் மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும்
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
காலை வெற்றி பெற்றது. தம்பி மாட்டுக்காரங்களை வெளியில போயிடுங்க. தோடநெறி கவி அவர்களின் ஆண்டி மாடு. தோடநெறி மாடுப்பா. தோடநெறி ஆண்டி மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிச்சா பிடிங்க. ஒரு ஆள் பிடி. கயிறை தயவுசெய்து கட் பண்ணிடுங்க. காலை வெற்றி பெற்றது. இந்த கயிறை இழுத்து போடுங்கப்பா தம்பி, கயிறை இழுத்து போடுங்க. இன்னும் வேகம் வேக வேகமா அனுப்புங்கப்பா.
மாண்புமிகு
கொஞ்சம் வேகம் வேகமா அனுப்புங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வாடிப்பட்டி ரமேஷ் மாடு.
மாடை விரைவாக அவுத்து விடுங்க.
ஒரு ஆள் பிடி, பிடிச்சா சைக்கிள் சூப்பரியா, அழகா தம்பி பிடிச்சுக்க. எந்த டோக்கன் கரெக்டா வச்சுங்க. சூப்பர் மாடு திரும்பி பாக்குது, சுத்தி பாக்குது, யாரா இருக்கீங்கன்னு பாக்குது. பாருப்பா பாருப்பா, அழகுடா தம்பி. ஒரு ஆள் தொட்டு பாரு தம்பி, அந்த மாட்டை ஒரு ஆள் தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு மோதிரப்பா. மாட்டின் பாரு, மாட்டை தொட்டு மோதிரம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம். எங்க தொட்டு பாருங்க, பாரு, அழகா சுத்தி பாக்குது, அழகா சுத்தி பார்க்க கொடுத்துட்டேன்.
மஞ்சையை போடாதீங்கப்பா, மஞ்சள் தூக்கி போடக்கூடாது, மஞ்சையை போடக்கூடாது, காலை மஞ்சள் போடக்கூடாது.
பாபா காலை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வந்து தமிழக முதல்வர் வந்து தங்க மோதிரத்தை பெற்றிருக்கப்பா. தங்க மோதிரத்தை வாங்கிக்கலாம். அப்படியே வந்து தயவு செய்து மாட்டை அப்படி கூட்டு போயிருங்க. மாடு இருக்குமா எப்படி வருவாங்க? ரெட் கிராஸ் அந்த அடிபட்டவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ரெட் கிராஸ் வர சொல்லுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
நீங்க மாடை நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படுகிறது. வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
அந்த பையனுக்கு ரெட் கிராஸ் கொஞ்சம் வந்து வந்து போங்க தம்பி. அந்த மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து கூப்பிடுங்க பிளீஸ் பிளீஸ். அந்த மாட்டினுடைய உரிமையாளர் தயவு செய்து கூப்பிடுங்க.
மஞ்சியே போடாத தம்பி, 222 மஞ்சியே போடாத.
தம்பி கீழே இறங்குப்பா, தம்பி கீழே இறங்கு,
இருக்க தடுப்புல பிடிச்சிருக்க மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் அந்த தடுப்புல இருந்து கீழே இறங்கிக்கோங்க.
கீழே இறங்கு தம்பி. அடுத்து நிறைய மாடு இருக்குப்பா, தயவு செய்து வாங்கப்பா, கூட்டு போங்க, தயவு செய்து கூட்டு போங்க, வாங்கப்பா. இல்லைன்னா அடுத்த மாடை கழட்டி விடுவா. இந்த அந்த பையனுக்கு மாடு குத்தி இருக்குன்றாங்கப்பா, அவங்களை காப்பாற்றணும், கூட்டு போங்க. ஏய்
மாட்டுக்குரிய உரிமையாளர் மாடை கூட்டி செலவும்.
ஏப்பா ரெண்டு ஓகே. அடுத்ததாக மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சந்தியா மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சந்தியா மாடு. இந்த மாட்டிற்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக, விழா கமிட்டி சார்பாக, மதுரை மாவட்டம் சார்பாக
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கிராம் தங்க நாணயம். மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம். அதான் சொல்றேன்.
ஏய் மஞ்சள் அள்ளி போடாத தம்பி.
மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சந்தியா மாடு. கொஞ்சம் வெளியே வேகமா அனுப்புங்க தயவு செய்து பிளீஸ்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
காலை அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்க, காலை அவுத்து விட்டா ஓடிடும். காலை அவுத்து விடுங்க கொஞ்சம். விழா கமிட்டி காலை அவுத்து விடுங்க.
கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
அப்ப அனுப்புங்கப்பா. சந்தியா மாடுப்பா. இந்த மாடை பிடிச்சா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா. காலை தனியாக சென்று காலையின் உரிமையாளர் வந்து மாண்புமிகு முதல்வரிடம் ஒரு கிராம் தங்க நாணயத்தை பெற்றிருக்குங்க.
தமிழர்களின் வீர விளையாட்டான உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் அந்த மாட்டின் உரிமை, இந்த மாட்டோட உரிமையாளர் நீங்க தானப்பா? ஏப்பா தயவு செய்து வந்து கூப்பிட்டுங்கப்பா பிளீஸ்பா. ஹலோ. அடுத்த மாடு மேலூர் சென்னகரம்பட்டி ராமர் மாடு. மேலூர் சென்னகரம்பட்டி ராமர் மாடு. அனுப்புங்கப்பா, அனுப்புங்க.
இன்று நடக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu விழாவில் வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறோம்.
தம்பி, நீங்க மாடு பிடிக்க வந்திருக்கீங்கல்ல, மாடு எப்படி அனுப்பணும் தெரியுமில்ல? வாங்க முன்னாடி வந்து கூப்பிடுங்க. எப்ப இந்த மாட்டோட வந்து ஓனர் நீங்க தானே, ஏன் அங்க நிக்கிறீங்க? தயவுசெய்து வந்து கூப்பிடுங்க. ஏன்பா டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க, நிறைய மாடு இருக்குப்பா.
ஏ மஞ்சள் அள்ளி போடாதீங்க, தூசி பறக்குது.
வாங்க தம்பி, நீங்க மாட்டு உரிமையாளர் தானே, முன்னாடி போங்கப்பா, முன்னாடி போங்க.
மஞ்சள் அள்ளி போடாதீங்க
வண்டி சார், வண்டி கொஞ்சம் வண்டி டிராக்டர் சார், அண்ணே டாடா ஏஸ் தயவுசெய்து வாங்க.
மாட்டு கயிறை போடுப்பா, மாட்டு கயிறை போடுங்கப்பா.
டாடா ஏஸ் வாங்க சார், கொஞ்சம் இது பண்ண முடியுங்க சார், ஒதுக்கி விடுங்க. நீங்கள் மாடை கழட்டாங்க, கொஞ்சம் இருங்க, காவல்துறை வராங்க, கொஞ்சம் இருங்க
சார். சார் டாடா ஏசிலேருந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போங்க
காளையோட உரிமையாளர் வந்து காளையை கயிறு போட்டு கூட்டிட்டு போலாம்.
சார். டிராக்டர் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்புங்க சார்.
சார். காவல்துறை டாடா ஏசியில் வாங்க சார்.
இப்போ மாட்டின் உரிமையால் நீங்கள் கூப்பிடலைன்னா நாங்கள் வந்து டிராக்டர் இதை வச்சு அனுப்ப வேண்டியிருக்கும். டாடா ஏஸ் தயவுசெய்து ப்ளீஸ்ப்பா சார், வாங்க சார். நீங்கள் வழக்கம் போல் அனுப்பி விடுங்க சார் மாட்டை. சார் வாங்க, நீங்கள் மாடை எதுவும் கழட்டிடுறாங்க.
சார் மாடை அவுத்து விடுங்க சார்,
சார் மாடை அவுத்து விட்டா போயிரும் சார்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
மாடை அவுத்து விடுங்க. நீங்க அது நின்னா நீங்க லேட் பண்ணிட்டே இருக்கீங்க.
அடுத்த சென்னகரம்பட்டி மாடு, அதுக்கு பாபி சொல்லுங்க மெத்தை. அடுத்து அந்த லேடிஸ் அங்கே போச்சு, அங்கே போங்க. மாண்புமிகு முதல்வர்கிட்ட வந்து போய்ங்க, அந்த பரிசை வாங்கிங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அவங்களுக்கு வந்து பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் வளர்ப்பு காளை ஜேபிஆர் ரங்கசிங்கம் ஒரு ஆள் படி சூப்பர் காளை ஆடடா ஆக காளை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் 18ஆம் படி கருப்புசாமி மாடுப்பா. மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் சைக்கிள். பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க வைப்பான், ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத. சூப்பரா சூப்பரா, அழகடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக திருச்சி துரைசாமி மாடு. இந்த இவங்கெல்லாம் போக சொல்லுங்க.
வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் சிறந்த மாடுபிடி வீரருக்கு
திருச்சி துரைசாமி மாடு பிடிச்ச சைக்கிள் ஒரு ஆளு. சூப்பர் மாடியா, காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
திருச்சி மாட்டுக்கு கொடுத்துருங்க. அடுத்து வலசை சுந்தராஜபுரம் ரத்னம் மாடு. வலசை சுந்தராஜபுரம் ரத்தினம் மாடு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு சைக்கிள்.
வலசை சுந்தரராஜபுரம் ரத்ன மாடு. பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். சைக்கிள் சொல்லியாச்சு தம்பி. கொஞ்சம் வேகமா அனுப்புங்க, நீங்க கொஞ்சம் வேகமா அனுப்புங்க தம்பி. அதை திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க. காலையை கொஞ்சம் திருப்பி விடுங்க. வாப்பா வாப்பா, வழியில வாப்பா, வெளியில வாப்பா, வெளியில வாப்பா, வெளியில வா, வெளியில வா. அது பின்னாடியே வந்து வருது. கொஞ்சம் திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க தம்பி. இல்லைன்னா கொஞ்சம் விலகிக்குங்க, விலகி நின்று பிடிங்க தம்பி, விலகி நின்று பிடிங்க, விலகி நின்று பிடிங்க. ஒரு ஆள் அங்கே வேறு மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. பிடிப்பா ஒரு ஆள், கொம்பை பிடிக்காத, அவ்வளோதான் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக வலசை பாண்டி மகன் ராஜேந்திரன் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். சைக்கிள் பா. பெரிய மாடு, பெரிய மாடு சொல்லு. காலை ஓகே. காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றதுப்பா. அடுத்தது மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை அருண் மாடு. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை அருண் மாடு. சைக்கிள் சைக்கிள். இந்த மாட்டிற்கு சைக்கிள் பா. இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து கருப்பாயூரணி கிழக்கு ஒன்றியம் ஆர்ஜே பிரதர்ஸ் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க நாணயம். அங்க ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். ஒரு ஆள் பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். அடுத்ததாக புதுக்கோட்டை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை அப்துல்லா மடுப்பா. பாப்பி சொல்லுங்க மெத்த. காலை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் கோகுல் மாடுப்பா. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் கோகுல் மாடு. சைக்கிள் பாதுக. வீரன் வெற்றி பெற்றான்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மதுரை மாவட்டம் பழங்கானத்தம் பாண்டி மாடுப்பா. இதை பிடிச்சா சைக்கிள். பெரிய பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பாப்பா. ஓஹா ஆகா அடடா, சுத்தி பாக்குது. யாரா வாங்கினான்னுது பாருங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. தொடுறா தம்பி, தொடுறா தம்பி, தொடுறா, ஒரு ஆள் தொடுறா. பழங்கானத்தம், பழங்கானத்தம் பாண்டி மாடு. பிடி பாப்பா, ஒரு ஆள் பக்கத்துல போய் ஒரு ஆள் தொடு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. யாராவது ஒரு ஆள் தொட்டு மட்டும் பாரு. பிடி பாப்பா. சொல்றல போய் விழுது தம்பி. இங்க இருங்க, மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க. தயவு செய்து மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க. காலை வெற்றி பெற்றது. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் குட்டி மாடு சைக்கிள் பிடிச்சா காலை வெற்றி பெற்றது. அடுத்தது பெரிய மாடு. அடுத்தது எல்கேபி நகர், மதுரை மாவட்டம் எல்கேபி நகர் கார்த்திகசாமி மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை மாடு உள்ளே சுண்டுது. பிடிப்பா ஒரு ஆளு, கொம்பு பிடிக்க கூடாதுப்பா. காலை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடுப்பா. அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடு. பிடிப்பா, பிடிப்பா, இறுக்கி பிடி. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிச்சி சைக்கிள் எடுத்து போ. ஆப்ரா சூப்பரா, அழகு மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, இறுக்கி போடுறா தம்பி, விட்டுறாதா. சூப்பரா அழகுடா, விட்டுறாதா. கண்ணை முடிக்கிட்டானையா, கண்ணை முடிச்சு ஒரு தவு தவுலையே ஒன்று, அதுவும் பெறலுது. சூப்பர். நீ ஒரு தவு ரைட். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. ஓகே. அடுத்தது
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு.
இந்த வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக புளிச்சங்குழி வீரசிவா அவர்களின் காளை. புளிச்சங்குழி இந்த மாட்டு அழகான மாடி எங்க பக்கத்துல வாங்க. அழகான மாடியை திரும்பி பார்க்குது, வாங்கன்னு கூப்பிடுது. பக்கத்துல வாங்க பார்ப்போம். சூப்பரான மாடு தம்பி. நீங்க அங்க மேலே ஏறி நிக்கிறதுக்கு வரல தம்பி, வாங்க கொஞ்சம் வாங்கப்பா, மாடை பிடிங்க பார்ப்போம். சூப்பரான மாடு, யாரா பக்கத்துல போங்க. புளிச்சாங்குழி வீரசிவா மாடு கையில வச்சு கொஞ்சம் தம்பி. யாரா பிடிக்கிறீங்களா, தொடுறீங்களா? காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது. காளையுடைய உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை வந்து கூட்டு போங்க. இந்த மாடு வந்து சிவசங்கர் ஆசி பெற்ற மாடுப்பா. அது கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருங்க. அடுத்து தலைவர் PR மாடுப்பா. அடுத்து இசான் இன்பன் மாடு பாபி. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு. வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, பக்கத்துல வாங்க. தம்பி மாடு பிடிக்க வந்தா அங்க மூலையில போய் நிக்கிறீங்க. வாங்கப்பா, இந்த மாடை பிடிங்க பார்ப்போம். பிடிச்சு அலங்காநல்லூர் வீரத்தை காட்டுங்கப்பா தம்பி. மாடு உள்ளேயே முட்டுது, வாடிய தட்டுது, வெளியேத்துங்க. அப்படி இந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் வேகமா வேகமா தம்பி, வெளியில இருந்து கொஞ்சம் கையை காட்டுங்கப்பா. அப்படியே திருப்பிடுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான், திருப்பிடுங்க. சூப்பர். வாங்க பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகுடா தம்பி, விட்டுறாதடா, அழகுடா. மாடும் சூப்பரு, பிடிக்கிற வீரனும் சூப்பரு, விட்டுறாதடா. அழகுடா தம்பி, சூப்பரா, அழகுடா. நீ ஒரு தவு தான் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் வழங்கும் மோதிரம்பா.
தங்க மோதிரம்
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா. தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம். தம்பி வீரன், வீரன் வெற்றி பெற்றான். தம்பி விட்டுருப்பா, தம்பி விட்டுரு, விட்டுரு, பார்த்து அப்படியே விளைவிங்க, மாட்டை வழுப்பி விட்டுருங்க. வீரன் தான் தம்பி, வீரன். மாடு சூப்பரா இருக்கியா. 227 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வந்து தம்பி இங்க வாப்பா. 227. டேய் 227 கூப்பிடுறாங்க பாருங்க.
227 மாடுபிடி வீரர் அவர்களே, 227 சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக.
யாருப்பா?
கமிட்டி பார்த்து சொல்லுங்க.
208.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
Correct correct. அடுத்ததாக விருதுநகர் மாவட்டம்,
இப்போ
விருதுநகர் மாவட்டம்,
மாட்டை உரிமையாளர் மாட்டை கூட்டிட்டு போங்க.
விருதுநகர் மாவட்டம் சேது நாராயணபுரம் ராமர் மாடுப்பா.
இந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு சைக்கிள் பா. விருதுநகர் மாவட்டம் சேது நாராயணபுரம் ராமர் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவருக்கு ஒரு சைக்கிள். நீங்க எந்த சைடு இருந்து கூப்பிடுங்கப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அழகுடா தம்பி. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக காவனூர் சின்ன கொம்பன் மாடு. காவனூர் சின்ன கொம்பன் மாடு. காவனூர் சின்ன கொம்பன் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள் பா. சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா. பிடிங்க பாப்பா, பிடிச்ச ஒரு காயினு. காலை வெற்றி பெற்றது.
இப்போ கயிறை அவுத்து விடுங்க, கயிறோட மாடு போகக்கூடாது.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடம் வந்து இந்த தங்க காசு வாங்கிங்க. மாட்டின் உரிமையாளர் வாங்கிங்க. அடுத்ததாக சோலை ARS Vikram மாடுப்பா. சோலை ARS Vikram மாடு. பெருசா இருக்கு. இந்த மாடு பிடிப்பவர்களுக்கு சைக்கிள். ஒரு ஆள் பிடி. சூப்பர், தூக்கி எறியுதுயா, தூக்கி எறியுதுடா சாமி, தூக்கி எறி. பாப்பா தம்பி, அந்த பையனை பிடிப்பா.
ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ்.
காலை வெற்றி பெற்றது. அந்த பையனை தூக்குங்க. இந்த மாட்டை வந்து கயிறை போட்டு தயவுசெய்து கூட்டு போங்க.
எப்பா அவரை கூட்டிகிட்டு போங்கப்பா. கூட்டிட்டு போங்கப்பா.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. வேஷ்டியை தூக்கி போடுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, தூக்கிட்டு போட்டோம். அடுத்ததாக கருவனூர் பால வெள்ளிமுருகன் கோயில் காலப்பா. கருவனூர் பால வெள்ளிமுருகன் கோயில் கால. இந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு சைக்கிள் பா. பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை கதிரவன் மாடுப்பா. ராமநாதபுரம் மாவட்டம். இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காதீங்கப்பா. சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான்.
தம்பி மேலே ஏறி நிக்கிறதுக்கு வரலப்பா, வாங்க அங்கிட்டு வாங்க. மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கமால் மாடு. இந்த மாடு பிடிக்கிறதுக்கு ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது. தம்பி மாடு நத்தம் வேலம்பட்டி பால்சாமி காளை. ஒரு ஆள் பிடி. காளை வெற்றி பெற்றது. அடுத்ததாக செல்லூர் ஜேபி பிரதர்ஸ் மாடு. செல்லூர் ஜேபி பிரதர்ஸ் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள். ஜேபி பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். இந்த மாடை கொஞ்சம் தயவு செய்து என்னப்பா அதிகர வேங்கை அர்சித் மாடுப்பா. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா. அதிகர வேங்கை அர்சிரின் மாடு சொல்லிட்டு தங்க மோதிரம் பிடிங்க. காளை வெற்றி பெற்றது. இந்த காளையின் உரிமையாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் தங்க மோதிரத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தங்க மோதிரம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகிறது.
நிப்பாட்டுங்கப்பா கொஞ்சம்
குரவங்கலம் மாடுப்பா, சைக்கிள் கொடுத்துருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் வழங்கப்படுகிறது.
வீரன் வெற்றி பெற்றான்.
சத்தமா சொல்லுங்க.
மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு புறப்படும் நேரத்தில் உள்ளார். இதற்கிடையில் நமது உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் jallikattu காண வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி கொடுத்துரு.